அன்பு பிறரன்பு நம் தேவன் இயேசுவின் நாதம். நம்பு அதை நம்பு, அன்பு இல்லை என்றால் எங்கும் வம்பு. அன்பு பிறரன்பு நம் தேவன் இயேசுவின் வேதம். எத்தனை முறைகள் மன்னிக்க வேண்டும்? ஏழு முறையோ என்றார் தேவன். எத்தனை முறைகள் மன்னிக்க வேண்டும்? ஏழு முறையோ என்றார் தேவன். ஏழு முறையில்லை எழுபத்தி ரெண்டு என்றே சொன்னார் அதுவன்றோ? அன்பு புதிய வாழ்வின் தொடக்கம் பயில்வோம். அன்பால் புதிய உலகம் வரைவோம். அன்பு பிறரன்பு நம் தேவன் இயேசுவின் வேதம். நம்பு இதை நம்பு, அன்பு இல்லை என்றால் எங்கும் வம்பு. அன்பு பிறரன்பு நம் தேவன் இயேசுவின் வேதம். நம்பு இதை நம்பு, இதை நம்பி வாழ்ந்தால் எங்கும் அன்பு. அன்பு பிறரன்பு நம் தேவன் இயேசுவின் வேதம். நம் தேவன் இயேசுவின் வேதம். Praise the Lord.